இந்தியாவுக்கு அடிச்சது யோகம், ரஷ்யாவை மட்டும் நம்பியது போதும். அந்தமான் கடலில் கிடைத்த பொக்கிஷம். உலக அளவில் பெட்ரோல் மற்றும் நிலக்கரிக்கு மாற்றாக இயற்கை எரிவாயுவை உலக நாடுகள் தேடி வருகின்றன. அந்த வகையில் இந்திய அரசின் ONGC இந்திய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை கண்டறியும் ஆழ்துளை ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டு வந்தது. இந்த நிலையில் இந்தியாவின் எரிசக்தி துறைக்கு முக்கிய பாய்ச்சலை ஏற்படுத்தும் வகையில் அந்தமான் தீவுகளின் கிழக்கு கரை பகுதிகளில் இயற்கை எரிவாயு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்து வரும் நிலையில் வாகனங்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பெட்ரோல், டீசல் வாகனங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஆயிரக்கணக்கில் அதிகரித்து வருகிறது. அவற்றுக்கான எரிபொருள் தேவையும் அதிகரித்துள்ளதால் வளைகுடா நாடுகள் மற்றும் ரஷ்யாவில் இருந்து அதிக அளவில் இந்தியா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறது. அதே நேரத்தில் 2070ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் கார்பன் பயன்பாட்டை குறைக்க மத்திய அரசு முயற்சி எடுத்து வருகிறது. அதே நேரத்தில் எண்ணெய் மற்றும் நிலக்கரிக்கு மாற்றாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை இந்தியா தேடி வருகிறது. குறிப்பாக இயற்கை எரிவாயு தொடர்பான ஆய்வுகளை மத்திய அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ONGC நிறுவனம் அந்தமான் ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆழ்துளை பணிகளில் ஈடுபட்டு வந்தது. இதில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அந்தமான் தீவுகளில் கிழக்கு கரையில் இயற்கை எரிவாயு வளம் பெருமளவில் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அவர், ONGC நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக ஆழ்கடலில் துளையிடும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த முயற்சியின் பலனாக அந்தமான் தீவுகளின் கிழக்கு கரையில் இருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் 295 மீட்டர் ஆழத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயபுரம் பகுதியில் உள்ள 2 ஆய்வு கிணறுகளில் இயற்கை எரிவாயு இருப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு கிணற்றில் 2212 முதல் 2250 மீட்டர் ஆழத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் இயற்கை எரிவாயு இருப்பு உறுதியாகியுள்ளது. எடுக்கப்பட்ட மாதிரிகள் கப்பல் மூலம் காக்கிநாடாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. சோதிக்கப்பட்டதில் அதில் 87% மீத்தேன் இருப்பது கண்டறியப்பட்டது. வரும் மாதங்களில் இந்த எரிவாயு களத்தின் அளவு மற்றும் வணிக ரீதியான பயன்பாடு குறித்து விரிவான ஆய்வுகள் நடைபெறும். இது அந்தமான் கடல் படுகையில் ஹைட்ரோ கார்பன்கள் இருப்பதை உறுதிப்படுத்துவதோடு மியான்மர் முதல் இந்தோனேஷியா வரை காணப்படும் எரிவாயு வளத்தின் தொடர்ச்சியாக இந்திய கடல் பகுதிகளில் இருப்பதையும் நிரூபிக்கிறது. குடியரசு தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்த ஆழ்கடல் திட்டத்தின் கீழ் இந்திய கடல்வழி பகுதிகளில் பல புதிய ஆய்வு கிணறுகள் தோண்ட திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த புதிய கண்டுபிடிப்பு அந்த திட்டத்தின் ஒரு முக்கிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த இயற்கை எரிவாயு கண்டுபிடிப்பு BP India, Shell, Exxon Mobil போன்ற உலகின் முன்னணி ஆழ்கடல் ஆய்வு நிறுவனங்களுடன் இணைந்து இந்தியா பணியாற்றுவதற்கு வழிவகுக்கும். இந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் அம்ரித் கால் பயணத்தில் ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும் என அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார்.